ஹலோ ஹலோ, ஏய் ஏத்துனே, இல்லை சவுண்ட் வைனே.
சவுண்டு சவுண்டு சவுண்டு
ஹலோ ஹலோ ஹலோ,
சரி பாடுங்க பார்க்கலாம், பாடுங்க.
ஏத்துனே, பேஸ் வை, எக்கோ வை கொஞ்சம். Hello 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 hello.
ஆ
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி சிவன் முகற்ற உலகு என்று எழுதி வைத்தாய் தேவி. ஆ, ஆ, அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி சிவன் முகற்ற உலகு என்று எழுதி வைத்தாய் தேவி.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதலில் உணர வைத்தாய் தேவி.
ஏன் தோழா தலைவரா குரல் கம்மியாக வர மாட்டேங்குது.
எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவான் முதல் என்று உணர வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவான் முதல் என்று உணர வைத்தாய்.
காஞ்சியில் காமாட்சி மதுரையில் மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி மதுரையில் மீனாட்சி, அருள் தர வேண்டும் தாயே அம்மா.
என்னும் எழுத்தென்றும் கண் திறந்தாய், ஏற்றமிகை புலமை ஆக்கம் தந்தாய். என்னும் எழுத்தென்றும் கண் திறந்தாய், ஏற்றமிகு புலமை ஆக்கம் தந்தாய். மொழி சொல்லி உயிர் தந்தி உணர வைத்தாய். ஓங்கார இசை தந்து பாட வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. உணர வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
ஹலோ. தீர்த்தங்கட்டு தேவர் மலை, தேவர் எல்லாம் ஆளும் மலை, புளியம்பட்டி சவலாயர கந்த வேலையா, உனக்கு பூசமுக ஆகுதையா முருக வேலையா.
தேவர்மலை தேவரெல்லாம் வாழுமலை புளியம்பட்டி சோலாயில கந்த வேலையா உமக்கு பூஜைகள் நடக்குது யா முருக வேலையா.
அப்படி தீர்த்தங்கட்டு தேவர் மலை, தேவர் எல்லாம் ஆளுமலை, புளியம்பட்டி சவலாயர கந்த வேலையா, உனக்கு பூசமுக ஆகுதையா முருக வேலையா.
தானே ஏலேலோ தந்தன தானே ஏலேலோ.
தேரோடும் அந்த தங்க தேரோடும் சீரான பழனியில சிறப்பான பழமொழியும் ஓம விட்டு வருவார்கள் பல கோடி. தந்தனத்தானே தந்தனத்தானே ஏலேலோ.
ஊரார்கள் இங்கே ஓ முருகா என்று சொல்லி உச்சரித்து வருவார்கள் பழனியிலே.
ஊரார்கள் அங்கே ஊரார்கள் ஓம விட்டு வருவார்கள் பல கோடி.
ஊரார்கள் இங்கே ஓ முருகா என்று சொல்லி உச்சரித்து வருவார்கள் பழனியிலே.
ஊரார்கள் ஓமுருகா என்று சொல்லி ஓம விட்டு வருவார்கள் பல கோடி.
தந்தனத்தானே ஏலேலோ தந்தனத்தானே ஏலேலோ
வடக்கிருந்து வருகிறையா வண்ணாலச்ச காவடியா. ஏய் வடக்கிருந்து வருகிறையா வண்ணாலச்ச காவடியா. தெற்கிருந்து வருகிறையா தென்னாலச்ச காவடியா. தந்தனத்தானே ஏலேலோ, தந்தனத்தானே ஏலேலோ.
தந்தனத்தானே ஏலேலோ தந்தனத்தானே ஏலேலோ தந்தனத்தானே ஏலேலோ தந்தனத்தானே ஏலேலோ.
இடி இடிச்சு மலை மலையா இடமங்கோல தத்தாளிக்க. இடி இடிச்சு மலை மலையா இடுமங்கோல தத்தாளிக்க. வலை போட்டு மீன் பிடிப்பார் கந்த வேலையா. அந்த வையா ஊரு கொலமா முருக வேலையா. தந்தனத்தானே ஏலேலோ, தந்தனத்தானே ஏலேலோ. அப்படியே இடி இடிச்சு மலை மலையா இடுமங்கோல தத்தாளிக்கு.
இடித்த மலை மொழியே இடும்பல் குலத்தளிக
ஆறாமல் கை கொடுப்பார் கந்த வேலையா. அந்த பழனி மலை ஆண்டவரா முருக வேலையா.
பாராமல் கை கொடுப்பாய் இந்த வேலையா இந்த பழனி மலை ஆண்டவனே முருக வேலையா.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெரும் மதிப்புக்குரிய தாய்மார்களே, ஊர் நாட்டாமை அவர்களை, ஊர் முக்கியஸ்தார் அவர்களை, ஊர் கொத்துக்காரர் ஐயா அவர்களை, நம்மளை எல்லாம் கட்டி காக்கும் காவல்துறை ஐயா அவர்களை, அனைவருக்கும் முடிசாய்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டுள்ளேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
வரவனை சேர்ந்த என்நகர் ஆறுமுகம், தலைவர் சேர்ந்த செந்தில்,
வரவனை சேர்ந்த என் ஆர் ஆறுமுகம் ஐயாவும்
தலைவர் சேர்ந்த செந்தில், தலைவர் செந்தில். ஆ, இது உள்ளூர் உள்ளூர்னு சொல்லிடுங்க.
உள்ளூரை சேர்ந்த செந்தில் ஐயா அவர்களும் என்னை பாராட்டி இந்த நூறு செல்வத்தை கொடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் குடும்பம் நோய் நொடி இல்லாமல் நூறாண்டு காலம் வாழ வேண்டும், பட்டி பெருக வேண்டும், பால் பானை பொங்க வேண்டும், எந்த முகம் பொங்கினாலும் தங்க முகமாக வளர வேண்டும். இந்த அர்ஜுனன் தபசு எப்படி வளர்ந்ததோ அதுபோல அவர் குடும்பம் வளர வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பாம்பாலம்மனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். என்னுடைய வரலாற்றை எடுத்துரைக்க ஆசைப்படுகின்றேன். குந்திமா தேவிக்கும் பஞ்ச பாண்டவர்களுக்கும் மகனாக பிறந்தோம். யார் என்பதை யார் யார் என்பதை தருமன், பீமன், நகுலன், சகாதேவன், அர்ஜுனன் என்பது ஐந்து பேர் பிறந்தோம். அப்பொழுது அப்படி பிறந்து வருகின்ற தருணத்திலே எனது தந்தையாகிய பெரிய தந்தையாகிய துருநாட்டியன் மகன் துரியோதனன் என்பவன் தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள் பிறந்தாரும். அப்பொழுது அங்கே தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள் பிறந்தார்களாம். அவர்களுக்கு பகுதி நாடு, எங்களுக்கு பகுதி நாடு என்று பிரித்துக் கொண்டார்களாம். அப்பொழுது அங்கே அந்த துருநாட்டியன் மகன் துரியோதனன் என்பவன் எங்கள் நாட்டை எப்படியாவது அபகரிக்க வேண்டும் என்று செய்து விட்டாராம் பாவி. அப்பொழுது அங்கே அப்படி சதி தீட்டி வருகின்ற நேரத்திலே நாங்களோ அதற்கெல்லாம் ஒன்றுமே தெரியவில்லை. காரணத்தினால் என்ன செய்வது ஏது செய்வது என்று ஒன்றுமே புரியாமல் திகைத்துக் கொண்டிருந்தோம். அப்பொழுது அங்கே அப்படி திகைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது தர்மர் அண்ணா வாருங்கள் வாருங்கள் என்று தெரிவித்தார். அப்பொழுது எனது பெரிய தந்தையாகிய துருநாட்டையன் மகன் இல்லை, புதுமணம் புவிழாவுக்கு அழைப்பு கொடுத்திருந்தான் பாவி செண்டாளன். நான் தெரிவித்தேன், அண்ணா ஏதோ இதில் ஒரு சூழ்ச்சியம் இருக்கின்றது அண்ணா என்று தெரிவித்தேன். தர்மர் அண்ணா இதில் ஏதோ ஒரு சூழ்ச்சியம் இருக்கின்றது, வேண்டாம் என்று தெரிவித்தேன். வேண்டாம் தம்பி, நம்ம செல்லாவிட்டால் ஐம்பத்தாறு நாட்டு மன்னர்களும் அமர்ந்திருப்பார்கள் அல்லவா, இந்த பஞ்சபாண்டவர்கள் கூட்டம் வரவில்லை என்றால் இழிவாக பேசி விடுவார்கள், இழிவாக பேசி விடுவார்கள் என்று தெரிவித்தார். அப்பொழுது சென்றோம், புதுமணம் புவிழாவுக்கு சென்றோம். அங்கே வாருங்கள் தர்மர் அண்ணா என்று அழைப்பு கொடுத்திருந்தார். நாங்களும் சென்றோம். சென்ற பிறகு எங்களை ஐவரை மட்டும் தனி அறையிலே அடைத்து விட்டான் பாவி. அப்பொழுது அங்கே அழைத்து எங்களையோ தீ மூட்ட துணிந்து விட்டான். நாங்களோ எனது மாமனாகிய கண்ணபிராண்டனை அழைத்தோம். மாமனை கண்ணபிராண்டனை அழைத்த பிறகு எனது மாமனாகிய கண்ணபிராண்டன் இடம்பரச வழியாக எங்களை அழைத்து சென்று விட்டான். அப்பொழுது அங்கே அழைத்து சென்று நாங்களோ பர்ணக சாலையிலே வாழ்ந்து வந்தோம். வாழ்ந்து வருகின்ற தருணத்திலே மீண்டும் பஞ்சபாண்டவர்கள் கூட்டம் உயிரோடு இருக்கின்றார்களா என்று அவன் நயவஞ்சனக்காரன் தெரிவித்தான். அப்பொழுது வாருங்கள் அண்ணா, தீயவன் செய்ததை மன்னித்து விட மாட்டார்களா என்று மறுபடியும் கூப்பிட்டான். கூப்பிட்ட பிறகு வாருங்கள் தருமர் அண்ணா, பகடை ஆடுவோம் என்று தெரிவித்தான் பாவி. எனது அண்ணன் தெரிவித்தார், எனக்கு பகடையாட்டம் தகாது என்று தெரிவித்தார். அப்பொழுது வேண்டாம், பகடையாட்டம் தகாது என்றால் பொழுது போக்குக்காகத்தானே பகடை விளையாட போகிறோம் என்று தெரிவித்தார். அப்பொழுது துரியோதனன் பாவி. அப்படி தெரிவிக்கின்ற பொழுது சென்றோம். எனது அண்ணர் சென்று பகடை ஆடினார். பகடை ஆட பொழுது நாட்டை வைத்து பகடை ஆடினார். நாட்டையும் இழந்து விட்டார். எனது அண்ணராகிய தர்ம பூபதி நாட்டையும் இழந்து விட்டார். அப்பொழுது தெரிவித்தான் துரியோதனன், என்ன செய்வது ஏது செய்வது என்று ஒன்றுமே புரியாமல் உனது தம்பி மார்களை வைத்து பகடை ஆடினால் நிச்சயமாக பாட்டை வென்று விடலாம் என்று தெரிவித்தார். அப்பொழுது எனது அண்ணராகிய தர்ம பூபதி தம்பியை வைத்து பகடை ஆடினான். ஆனால் அப்பொழுது எனது அண்ணர் இழந்து விட்டார், பகடையிலே தோற்று விட்டார். மீண்டும் என்ன செய்வது என்று ஒன்றுமே புரியாமல் அப்பொழுது துரியோதனன் தெரிவித்தானாம், உனது தம்பி மார்களை வைத்து பகடையாடி தோற்று விட்டாய் அல்லவா, உனது திரியாளி பதக்கத்தை வைத்து பகடையாடினால் உனது இழந்த நாட்டை பெற்றுவிடலாம் என்று தெரிவித்தார். அப்பொழுது அதையும் இழந்து விட்டான் அந்த செண்டால பாவி துரியோதனன். துரியோதன இந்த துரியோதனத்தை இழந்து விட்டான் அல்லவா, துயிலாடைகளை எடுத்து மானபங்கம் செய்து கொண்டிருந்தான். அப்பொழுது அங்கே எனது மாயக்கண்ணனாகிய சக்தியாலே அந்த துருநாட்டையின் மகன் துரியோதனன் மகன் கீழே விழுந்து விட்டான். அப்பொழுது அங்கே அப்படி கண்ணபிராண்டன் மாய சக்தியால் அந்த துருநாட்டியன் கீழே விழுந்து விட்டானாம். அதற்கெல்லாம் நாங்கள் தப்பி புழைத்து விட்டோம் அல்லவா? தப்பி புழைத்து என்ன நாட்டை பெற வேண்டும் என்பதற்காக அப்பொழுது நாடை நகரத்தை இழந்து விட்டோம் அல்லவா? சூதனால் தோற்றவர்கள் பனிரெண்டு வருட வனவாசமும், பகடையனால் தோற்றவர்கள் ஒரு வருட வனவாசமும் ஐங்காவனம் சென்றால் நாட்டை பெற்று விடலாம் என்று தெரிவித்தான். நாங்களோ நாட்டை விட்டு காட்டுக்கு புறப்பட்டோம். காட்டுக்கு புறப்பட்டு சென்று எனது அண்ணனாகிய தர்ம பூபதிக்கு காய்கனிகள் எல்லாம் பறித்து சேகரிக்க வேண்டும். இதோ காய்கறிகளை பறிக்க செல்கின்றேன் இப்பொழுது. அந்த காய்கனிகள் தான் பறித்து காண்டி வேணாம்.
கைகணிகள் தன்வாரித்து கனி மலர்நாடும்
எட்டாத மலரே வச்சு மலரே எடுப்போம்.
எட்டாத மலரேக்கெல்லாம் ஏணி வைத்து தவறித்து
பத்தாத மலரே பரணகத்தி மலரே
தானே பத்தாத மலரேக்கெல்லாம் பணம் வைத்து தவறு
காய்கனிகள் சேகரித்து காண்டி வேணாம் வைநாடெல்லாம்
அந்த காய்கறிகள் சேகரித்து மனமையானந்து
மலமானல்ல வணங்காலம் வாரணையா வாதிஜேயான்
மனமா நல்ல வணங்கடந்தே அரேனோ வரே.
ஓட்ட நல்ல பெருநாடையா ஓடி வர நரசூனா.
அது ஓட்டம் நல்ல பெருநடையாய் ஓடி வரே நர்த்தோடு.
அந்த ஓட்ட நல்ல பெருநாடையா ஓடி வரேன் வாதிஜேயான்.
ஓட்ட நல்ல பெருநடையாய் ஓடி வரே நர்த்தோடு.
அந்த காய்கனிகள் சேகரித்து காண்டி வேணன் வைநாடல்ல
கண்டி போட நாடாடும்
எட்டாத மலரு கல்லம் அயனி வச்சு மலரே எடுப்போம்.
இந்த மனக்கனில் வந்து கைகளில் நாடாடும்
பத்தாத மலரு கல்லம் பரணகட்டி மலரே எடுப்போம். ஒட்ட நல்ல பெருநாடையா ஓடி வர நரசூனானோ.
அர்ஜுனனே.
இதோ அண்ணர் இருக்கும் பர்ணசாலைக்கு அருகாமையில் வந்துவிட்டேன். ஏதோ கண்ணபிராண்டனும் எனது அண்ணனாகிய பேசிக் கொண்டிருக்கின்றார். ஏது காரணம், என்ன பேசிக் கொண்டிருக்கிறார் அறிந்து வருகின்ற பொழுதுதான் இதோ எனது அண்ணராகிய காய்கனிகளையும் சேகரித்து வந்த பிறகு ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறார். என்ன ஏது என்று அறிந்து அறிந்து பார்ப்போம். பொழுது அண்ணராகிய அண்ணராகிய ஈசன் இருக்கு ஈசன் இருதகையில் இருக்கும் பாசி பதக்கத்தினை பெற முடியாது. யாரு பெற முடியும், எப்படி பெற முடியும் என்று தெரிவித்தார். அப்பொழுது எனது கண்ணராகிய எனது தர்மரண்ணன் தெரிவித்தார், இல்லை, அர்ஜுனன் மட்டும் ஒருவன் தான் பெற முடியும். எப்படி பெற முடியும், அவனோ பெற முடியாது என்று தெரிவித்தான். ஏன், எதற்காக என்று யோசித்து பார்க்கும் பொழுது அர்ஜுனனோ பெண்ணாசை உடையவன், ஆனா பெண்ணா என்று உரலுக்கு சீலை கட்டி இருந்தாலும் அவத்து பார்க்கக்கூடிய பேடி அர்ஜுனன் என்று தெரிவித்தார். என்றால் ஒரு தாய் வயிற்றிலே பிறந்து விட்டு எனது அண்ணனாகப்பட்டவன் அர்ஜுனன் ஒரு பேடி, ஆத்து மணலை எண்ணினாலும் அவன் மனைவிமார்களை எண்ண முடியாது என்று தெரிவித்து விட்டான் அல்லவா? அவன் ஒரு தாய் வயிற்றில் பிறந்திருந்தால் இப்படி ஒரு வார்த்தை தெரிவிப்பாரா எனது அண்ணன்? உம் கூண்டு பாலு குடிக்கும் அண்ணா அண்ணா கூடி பிரிய காலமாச்சே.
நேரம்
அண்ணா தாய் வைத்து பிறந்த அண்ணா அண்ணா தன்னந்தனிமையாக செல்லலாமா? இருக்கின்ற ஒரு தாய் வயிற்றிலே பிறந்து விட்டு இப்படி ஒரு எனது என்னை பார்த்து இழிவான வார்த்தை எனது அண்ணன் சொல்லிவிட்டார் அல்லவா? இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்? உம் பெண் ஆசை உடையவர் என்று எனது அண்ணர் பெருமான் முன்பு சொன்னதாலே அண்ணர் மீது கோபமாகி அரிசி நானும் ஏகினேனே.
பெண்ணாசையுடையோர் என்று நல்லர் பெருமாள் முன் சொன்னதாலே அண்ணல் மீது கோபமாகி அர்ஜுனனும் வடக்கை ஏகினே. ஆம் ஆம்.
பெண்ணாசை உடையவர் என்று நான் பெண்ணாசை உடையவர் என்று எனது அண்ணன் பெருமாள் முன்பு சொன்னதாலே வடக்கே கைலங்கிரி ஏகினேனே. எனது அண்ணன் பெண்ணாசை உடையவர் என்று பெருமாள் முன்பு இழிவாக பேசிவிட்டாரே. இப்பொழுது ஈசன் இருக்கும் இடது கையில் உன் பாசனத்தை பெறாவிட்டால் உனது தம்பி அர்ஜுனன் அல்ல சத்தியமாக எண்ணிப்பார். இப்பொழுது அரகரா என்று சொல்லி சிவனை அர்ஜுனனும் வழிநடந்தேன்.
அரகரா என்று சொல்லி நானே அர்ஜுனனோ தான் நடந்தேன்.
அரகரா என்று சொல்லி சிவனை அர்ஜுனனும் வழிநடந்தேன்.
அரகரா என்று சொல்லி இப்போ அர்ஜுனனோ தான் நடந்தேன்.
சிவ சிவா என்று சொல்லி சாமி சிவனை நோக்கி செல்கின்றேன்.
சிவா சிவா என்று சொல்லி நானே சீக்கிரமே தான் நடந்தேன்.
அட அழகிறா என்று சொல்லி நானும் நானும் வழிநடந்தேன். சிவ சிவா என்று சொல்லி நானும் சிவனை நோக்கி செல்கின்றேன்.
சிவா சிவா என்று சொல்லி நானே சீக்கிரமே தான் நடந்தேன்.
அன்னர் மீது கோபித்துக் கொண்டு அதிக தூரமாக வந்துவிட்டேன். இந்த வனத்தை பார்த்தால் கால பைரவன் வனம் என்று எழுதி கொண்டிருக்கின்றது. இதிலே சற்று நேரம் இருந்து பிறகு செல்கின்றேன். இப்பொழுது நான்.
ஆ.